மகிழ்ச்சியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியை உணர வேண்டும். நம்மள நிறைய பேருக்கு அது இல்லை. நான் அமெரிக்காவில் பார்த்துருக்கேன், ரெண்டு பிச்சைக்காரன் how are you fine தேங்க்யூன்றான், ரெண்டு பேரும் பிச்சை எடுக்கிறான். இங்கே பணக்காரனுங்களே இந்த மாதிரி தான் இருக்கானுங்க. எனக்கு என்ன ஒருத்தன் கேட்டான், எப்படி இருக்கேன்னு. நல்லா இருக்கேன்னு. சார் அவன் மூஞ்சி சின்னதாயிடுச்சு, இவன் மட்டும் எப்படி நல்லா இருக்கிறான்? அதாவது நம்ம நல்லா இல்லை, நல்லா இருந்தாலும் ஒத்துக்க மாட்டான். அடுத்தவன் சார் அவனால் தாங்க முடியலைங்க, நான் சொன்ன உடனே நல்லா இருக்கேன்னு, நல்லா இருக்கேன்னு அவன் சொன்னான். என்ன நல்லா இருந்து என்ன சார், இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இல்லை. நான் அவனை விட்றதா இல்லை சார். எனக்கே ஏதாவது ஆச்சுன்னா கூட கவலை இல்லைங்க, I am well settle, ஃபுல்லாக செட்டில் ஆயிடுச்சு, வீடு வாசல் எல்லாம் ஆயாச்சு. எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுனாலும் ஃபேமிலிக்கு என்ன பண்ணணுமோ, எல்ஐசியில் பெரிய அமௌண்ட்டுக்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன், எனக்கு கவலையே இல்லைன்னு சொல்கிறேங்க. அவன் அதுக்கே ஒரு பதில் சொல்கிறான், சார் எல்ஐசிலாம் முன்ன மாதிரி இல்லையா, பணம் வரத்துக்குள்ளே நாமினியே போய் சேர்ந்துருவாங்களான்னா. அவன் என்ன சார் சொல்கிறான்?